ஹாய் மக்களே, மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இங்கே பாருங்கள், காடெல்லாம் இந்த மாதிரி புதற்காடாக இருந்தது. பாருங்க, வேலை பார்க்குறாங்க. இப்படி தான் இந்த வேலையை பார்க்கணும். இந்த கொடியெல்லாம் அறுத்து தள்ளணும். ரொம்ப பூரா ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் வெட்டி எடுத்துட்டு பீன்ஸ் போடணும். பீன்ஸ் போடணுன்னா பீன்ஸ் வந்து 3 மாதத்து வருமானம். சவுச்சவு நடுறதுக்கு இன்னும் 3 மாதம் இருக்குது. அது வருதி அதுக்குள்ளே அந்த 3 மாத கேப்பில் வந்து இந்த மாதிரி பீன்ஸு போட்டு எடுத்துக்கிறலாம். அது வந்து அடிஷ்னல் விவசாயம் நம்மளுக்கு. அதுக்காக இப்போ அந்த கொடியை பூரா அறுத்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் கொடியை அறுக்கணும். கொடியை அறுத்து இந்த மாதிரி இது மாதிரி தான் காடு ஊராக இருந்துச்சு. இந்த காடு ஊராக இருந்ததை வந்து பகுதி பக்கம் இந்த மாதிரி எடுத்துட்டோம். இந்த மாதிரி எடுத்து பகுதி பக்கம் ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டாச்சு. இந்த நட்டு ஃபுல்லாக எடுத்துட்டோம். பாருங்க, சுத்தம் செஞ்சாச்சு. இன்னும் 2 நேரம் இருக்குது. இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த 2 நேரையும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அதையும் முடிச்சிருவோம். இன்றைக்கி யாரும் ஆள் வரல, நாங்களாக தான் பார்க்குறோம். கூலி ஆள் கிடைக்கல, அதனால் நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் 2 பேருமா தான் பார்க்குறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்து முடிச்சிருவோம். பார்த்து முடிச்சுட்டு தான் சாப்பிடணும். இன்னும் சாப்பிடல. திண்டுக்கல்லேருந்து வரவே 6-7 மணி ஆயிடுச்சு. வந்து இப்போ வந்து இந்த இவ்வளோ 2 நேரம் அங்கேருந்து இவ்வளோ தூரம் இழுத்து கொண்டு வந்துட்டோம். அடுத்த நேரம் இந்த ஆரம்பம். நான் இது கொண்டு போய் அந்த ஸ்டார்டிங்கில் முடிக்கணும். இது முடித்ததுக்கப்புறம்தான் சாப்பிட போகணும். பாருங்க, இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப விவசாயங்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த விவசாய வேலை பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். விவசாயத்துக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு நம்மளுக்கு காய்கறி எடுத்து கொண்டு வர்றாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்களா? இப்போ எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி தான். இந்த மாதிரி கஷ்டப்பட்டால் தான் விவசாயம் பார்க்க முடியும். கஷ்டப்பட்டால் தான் நம்ம சம்பாதிக்கவும் முடியும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த மாதிரி கொடியெல்லாம் இழுக்கணும். கொடியெல்லாம் இழுத்து இந்த மாதிரி அத்து போடணும். போட்டால் தான் அடுத்து காடு சுத்தமாகும், அடுத்த விவசாயம் போட முடியும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இழுக்கணும்.
இழுத்து இந்த மாதிரி போடணும். இந்த விவசாய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.